நாங்கள் இந்த விஜயாலயன் அறக்கட்டளையின் அனுசரணையோடு இங்கு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த மாலை நேர கல்வி நிலையத்தில் இன்றைய தினம் அஹ், விஜயாலயனது இரண்டாவது ஆண்டு நிகழ்வை நாங்கள் அஞ்சலி நிகழ்வாக அனுஷ்டிக்கின்றோம். விஜயாலயன் உள்பட அஹ், விஜயாலயனின் அஹ், நினைவை சுமந்தது போல் நமது மண்ணில் அஹ், மரணித்த அனைவருக்குமாக இரண்டு நிமிட அகவணக்கத்தை செலுத்திக் கொள்வோம். அடுத்ததாக அஹ்,
வந்த சாவனும் வாழ்பவனும் விஜயாலயன் சாதனை குதித்த சாதனை முதல் முதல் சாகச விருதுகள் பெற்றவன். வான்துடை மிதவையில் குதித்த சாதனை முதல் முதல் சாகச விருதுகள் பெற்றவன் தமிழ் நாயகன். வந்த சாவனும் வாழ்பவன் கழித்தவன் இடும் உயிரளித்தவன். வெள்ளையர் கருப்பர்கள் சீனர்கள் வேறெங்கு உள்ள சமூகங்கள் ஓங்கிட உழைத்தவன்.
வெள்ளையர் கருப்பர்கள் சீனர்கள் வேறிங்கு.
மலர் மாலை இந்த நாட்டுக்கும் எமது சிறார்களுக்கும் நிறைவு தரவே விஜயாலயன் பிறந்து அந்த தன்னுடைய பிறப்பை இவர்கள் முகத்தில் பார்ப்பதற்காக அர்ப்பணித்த நாள் இந்த நாள். எனவே இந்த நேரத்தில் நான் விஜயாலயன் அறக்கட்டளையின் இந்த மாலை நேர கல்வி நிலையத்தை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றவன் என்ற அடிப்படையிலும் இந்த நேரத்தில் சிறிது விஜயாலயனை பற்றி உங்கள் முன் நான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. விஜயாலயன் இந்த மண்ணில் முள்ளியவளை மூன்றாம் வட்டாரத்தில் காட்டு விநாயகர் கோயிலுக்கு அண்மித்த இடத்தில் பிறந்து உங்களைப் போலவே வளர் வளர்ந்து வருகின்ற காலத்தில் அவர் பிறப்பிலிருந்து அவர் ஒரு துடினமான குழந்தையாக அவர்களுடைய அம்மா அப்பாவை மகிழ்விப்பதோடு அம்மா மாமாக்களை மகிழ்வித்த அந்த விஜயாலயன் அவருடைய அம்மா அப்பாவின் தொழில் நிமித்தம் புலம்பெயர் தேசமான கனடா நாட்டுக்கு சிறு வயதிலேயே சென்றிருந்தார். இந்த இடத்தில் விஜயாலயன் அந்த நாட்டுக்கு சென்றதில் அந்த நாட்டில் தன்ன தன்னுடைய வருமானத்துக்காக சென்றவனாக இல்லாமல் கல்வியில் உயர்ந்து, நான் நினைக்கின்றேன் அந்த நாட்டு சட்டத்தின்படி கல்வியில் உயர்ந்தவன் மட்டும் அங்கே பெரியவனாக பார்க்கப்படுவதில்லை. அந்த நாட்டுக்கு அவன் என்ன செய்திருப்பார் என்பதை வைத்தே அந்த நாட்டில் அவன் தீர்மானிக்கப்படுகின்றான். அந்த நாட்டுக்கு அவன் பிறப்பில் தேவையா இல்லையான்றது. அந்த வகையில் அந்த நாட்டின் இராணுவத்தில் சிறு வயதிலே இணைந்து அந்த நாட்டுக்கான இராணுவத்தில் பயிற்சியை முடித்துக்கொண்டு பல நாடுகளுக்காக சென்று தன்னுடைய இராணுவ பயிற்சியின் மூலம் தனக்கென ஒரு இடத்தை பதித்த ஒரு இராணுவ வீரனாக இருந்த காலத்தில் ஒட்டாவா மாநில அவருடைய செயல்பாட்டில், இராணுவத்தின் செயல்பாட்டில் ஒழுக்கத்தின் அடிப்படையிலே அங்கே போலீஸ் தலைமை பொறுப்புகள் வழங்கப்படுகின்றது என நினைக்கின்றேன். அந்த வகையில் ஒட்டாவா மா கனடாவின் ஒட்டாவா மாநிலத்தின் தலைமை பொறுப்பு போலீஸ் பொறுப்பதிகாரியாக பொறுப்பேற்றிருந்த காலத்தில் அவர் அங்கு தவறுதலாக ஏற்பட்ட விபத்தில் உயிரை இழக்கின்றார். நான் நினைக்கின்றேன் அவரை உயிர் இழந்தவர் என்று சொல்வதை விட என்று நான் நினைக்கின்றேன் என் முன் இருக்கின்ற அத்தனை பிள்ளைகளிலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மாமனிதனாக நான் பார்க்கின்றேன். இதில் சிலருக்கு இருக்கலாம், அந்த இடத்தில் போய் செத்தவருக்கு இங்கே நிகழ்வு கொண்டாடுகின்றோம் என்ற கேள்வி இருக்கலாம், இருந்திருக்கலாம். எனவே அவர் இங்கிருந்திருந்தாலும் நிச்சயமாக ஒரு வீரமரவனாகத்தான் அவர் மரணித்திருப்பார். ஏனெனில் அவர்களுடைய வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். மிக இந்த நாட்டின் போராட்ட காலத்திலும் சரி, இந்த மக்களின் துயரங்களிலும் சரி, மிகவும் பங்காற்றிய ஒரு மாமன்மாரை கொண்ட மருமகன் தான் இந்த விஜயாலயன். உங்களுக்கு பொதுவாக ஒருவரை தெரியும் நினைக்கிறேன், புலிகளின் குரல் ஜவான் என்றால் இங்கே தெரியாத ஆட்கள் இருக்கிற ஜவான் அண்ணாவுடைய மருமகன் என்பதை நான் இந்த இடத்தில் பெருமைப்படுகின்றேன். ஆனால் அவர் எங்கிருந்தாலும் அந்த போர்க்குணம் விட்டு வைக்கவில்லை. அந்த செங்குந்தர் பரம்பரை என்று நினைக்கின்றேன். அந்த அதை சரியாக செய்து இந்த நாட்டுக்கும் இலங்கையன் என்ற பெருமையோடு கனடா கனடா நாட்டுக்கு தன் பெருமையை சேர்த்து விட்டே சிறு வயதில் மரணித்த ஒரு மாமனிதன் தம்பி விஜயாலயன். அந்த விஜயாலயனின் நினைவை சுமந்து இந்த மண்ணுக்கு முதல் முதல் விஜயாலயனை இழந்த பிறகு அம்மா அப்பா வந்தபோது நான் யதார்த்தமாக அவர்களை சந்திக்க நேரிட்டது. அவர்கள் என்னிடம் முதல் கூறியது, என் பிள்ளையின் ஞாபகமாக நாங்கள் இந்த மண்ணுக்கு ஏதோ ஒன்று நிலையாக செய்து கொண்டிருக்க வேண்டும். அந்த இடத்தில் நான் உடனே கேட்டுக்கொண்டது, அக்கா, இங்கே நாங்கள் நிலையாக செய்ய வேண்டும் என்றால், நிலையாக நிலைத்திருக்க தம்பியின் பெயரை சொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் கல்வியில் முன்னேற்றகரமான ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று எந்த மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அதன் விழுமியத்தின் அடிப்படையாக நான் அக்காவோடு கதைத்தவுடன் அனுமதி கூட கேட்கவில்லை. இந்த விஜயாலயன் கல்வி நிலையத்தை ஆரம்பித்து விட்டேன். ஆரம்பித்ததும் அதுக்கு எந்த மறுப்பும் சொல்லாமல் இன்று வரைக்கும் சிறந்த முறையில் நாங்கள் இந்த மாலை நேர கல்வி நிலையத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் இரண்டாவது கல்வி நிலையமாக நான் கூழாமுறிப்பு ஒட்டிஸ்டான் பிரதேசத்தின் கூழாமுறிப்பு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அங்கும் இதேபோல் சிறப்பாக நடத்தி வருகின்றோம். அது மட்டுமல்ல, நாங்கள் பல பல்கலைக்கழக மாணவர்களுக்கு விஜயாலயன் நினைவு சுமந்து அறக்கட்டையாளர் நாங்கள் மாதாந்தம் அவர்களுக்கான கொடுப்பனை கொண்டு கொடுத்து வருகின்றோம். அது நாங்கள் நிச்சயமாக தந்தையை இழந்த தாயை இழந்து வழுக வாழுகின்ற பல்கலைக்கழக மாணவர்களுக்கே முன்னுரிமை அடிப்படையில் வழங்கி வருகின்றோம். விஜயாலயனின் குடும்பத்தின் அவ அம்மாவின் அப்பாவின் கனவு விஜயாலயன் விட்ட சாதனையை இந்த மாணவர்கள் தொடர வேண்டும் என்பதே. எனவே நான் விஜயாலயனை பற்றி சொல்லிவிட்டேன் எனது தலைமை உரையில். விஜயாலயனை இன்றெடுத்த தாய் தந்தையருக்கும் தலைவணங்கி, விஜயாலயனின் தாய் தந்தை மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்கள் சமைத்து அவருக்கு அவரை நினைவு சுமக்க வேண்டும் என்றதுக்காகவே இந்த நிகழ்வு.
சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை அன்னை தந்த பாவை.
சுடரேந்தி வருகின்றோம் ஒளியாகி உயிராகி, சுடரேந்தி வருகின்றோம் ஒளியாகி உயிராகி, எங்கள் மூச்சாகி போன எங்கள் வியாழன் அண்ணாவிற்கு நாம் சுடரேந்தி வருகின்றோம். அண்ணா வியாழையா, உங்கள் கருணையாலேயே இன்று நாம் இங்கு இலவச கல்வி கற்கின்றோம்.
விஜயாலயன் அறக்கட்டளையானது எங்களுடைய கிராமத்திலே தற்பொழுது மூன்று மா மாதங்கள் நிறைவடைந்துள்ளன. மூன்று மாதத்திலும் அவருடைய பெயரை சொல்லி அவருடைய வழியிலேயே அவர் புரிந்த சாதனை போலவே எதிர்காலத்தில் எங்களுடைய மாணவ செல்வங்களும் வந்து சிறந்த நற்பிரியையாகவும் எதிர்காலத்திலே எங்களின் நாட்டுக்கும் சமூகத்திற்கும் நல்ல பெயரை பெற்றுத்தர வேண்டும் என்றும் இந்த விஜயாலயன் இலவச அறக்கட்டளை கட்டளையை அவருடைய தாயார் முழு முயற்சியின் பயனாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே இரண்டு அறக்கட்டளை கட்டளைகளை உருவாக்கி தற்பொழுது சிறந்த முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அள்ளல்ல குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அறிவு எனும் பெட்டகத்தை துறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறிவு எனும் பெட்டகத்தை துறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி.
வித்யாலயன் அறக்கட்டளை மாலை நேர இலவச கல்வி நிலையத்தில் இன்று வித்யாலயன் அண்ணாவின் நினைவு நாளை கொண்டாடிக்கொண்டு அவரது தாய் அன்னை எழுதிய அவரது அன்னை எழுதிய அன்பு வரிகள் சில. என் உயிரில் உதயமான சொத்தே, என் முத்தே, என் மடிதாங்கி மார்பணைத்து பாலூட்டி சீராட்டி கொடிய நோய் வராது காத்திட தினம் இறைவனை கும்பிட்டு நான் பிரிந்து ஆண்டுகள் கடக்க அகவை நாள் கொண்டாடி கல்வி அறிவூட்டி கலைகளும் பல கற்பித்தது.
தமிழீழத்தில் உதித்த சூரியனே, வஞ்சியரும் வாள்பிடிக்க வரலாறு கண்டவரே. தமிழீழத்தில் உதித்த சூரியனே, வஞ்சியரும் வாள்பிடிக்க வரலாறு கண்டவரே. இரண்டையும் தேசத்தில் விடுவிளக்கே, எம் இதயங்களில் கூடிக்கொண்ட வியாழன் விஜயாலயன் அண்ணாவுக்கு. இரண்டையும் தேசத்தில் விடுவிளக்கே, எம் இதயங்களில் கூடிக்கொண்ட விஜயா விஜயாலயன் அண்ணாவுக்கு. புகலிடம் தந்த கனடா நாட்டுக்கு புகழ் பெற ஊரிருந்த தாயே.
மேல் முப்படை கொண்டு வெற்றி வாகை சூடிய எம்வீரன். முப்பதாண்டுக்கு மேல் முப்படை கொண்டு வெற்றி வாகை சூடிய எம்வீரன். அழியா புகழோடு வாழ்ந்தவர் மூவேந்தன் வழிவந்த சொந்த தமிழீழத்து வீரனுடன். அழியாத புகழோடு வாழ்ந்தவர் மூவேந்தன் வழிவந்த சொந்த தமிழ் ஈழத்து வீரனுடன்.
ஈழத்தில் மாவீரன் போல் கனடா இணையிலா நாடு வந்தோன். ஈழத்தில் மாவீரன் போல் கனடா இணையிலா நாடு வந்தோன். வாழத்தான் மக்கள் நன்றே ஈடில் மாவீரனாக வந்தோன். வாழத்தான் மக்கள் நன்றே ஈடில் மாவீரனாக வந்தோன்.
உன்முகத்தையோ படத்தையோ பார்க்க விரும்பாத வெறுத்த பற்பல மக்கள் இன்று. உன்முகத்தையோ படத்தையோ பார்க்க பயந்த விரும்பாத வெறுத்த பற்பல மக்கள் இன்று. தேடி பார்க்கும் காலம் வந்ததுவே, இது ஒரு நல்ல மாற்றம். இப்படி எத்தனையோ மாற்றங்களாம் மாற்றங்கள் உருவாக வழிவகுத்த எங்கள் மானத்தலைவன் அண்ணா விஜயாலயன். இப்படி எத்தனையோ மாற்றங்களாம் மாற்றங்கள் உருவாக வழிவகுத்த எங்கள் மானத்தலைவன் விஜயாலயன் அண்ணா. உங்கள் ஆத்மா சாந்தியடைய தங்கைகள் நாம் வாழ்த்துகிறோம்.
Mullainet.
Sudarshan Kavigan, Arunika, Sivanathan Dhanusikan, Baskaran Gajalan, Gnaneswaran Tarun, Senthuran Ajantha, Ratheeshkumar Akshayan, Sureshkumar Asmi, Kirubanandan Sharmiya, Balakrishnan Jadushika, Balakrishnan Rakshaya, Balakumar Saruja, Tharanika, Ratheeshkumar Akshaya, Sujindraraj Kaviyalini, Yogadasan Kirishalini, Kirikaran Kirisha, Pavanna Thatchayan, Pavanna Gajalan, Pavanna Sudarshan, Sana Gajinthan, Aana Pirithika, Tina Dalakshan, Tina Sharmiya.